இருக்குதா? அல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயா இருந்துச்சா? ஆனா இப்ராஹிம் நபிக்கு வேதம் இருந்துச்சு. Quran ல சொல்றான்ல, சுஹுஃபி இப்ராஹிம வ மூசா, மூசாவுடைய வேதத்திலையும் இப்ராஹிமுடைய வேதத்திலையும் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான். அப்ப இப்ராஹிம் நபிக்கு வேதம் இருந்துச்சுல, அந்த வேதம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் வரைக்கும் பாதுகாக்கப்பட்டு இருந்துச்சா? இல்ல. இருந்தா ஒப்பிட்டு பார்த்து எது அல்லாஹ் சொன்னது, எது இவங்களா சேர்த்து கொண்டதுன்னு பிரிச்சறிய முடியும். வேதம் அப்ப கைவசத்துல இல்ல. அதே மாதிரி இப்ராஹிம் நபி எவ்வளவு விஷயங்கள் பேசியிருப்பாங்களே, அந்த பேச்சுக்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டு இருந்துச்சா? பாதுகாக்கப்பட்டு இருக்கல. அப்ப முந்தைய சமுதாயங்கள்ல வந்து நபிமார்கள் கொண்டு வந்த மார்க்கத்துக்கு மாற்றமாக மக்களாக அவங்க இஷ்டத்துக்கு எதையாவது சேர்த்து கொண்டார்களே ஆனால் பிந்தி வரக்கூடிய மக்கள் அதுல சரியானதை கண்டுபிடிக்கிறது கஷ்டமா இருக்கும். அதுதான் வேற ஒரு நபி வந்து அதை கரெக்ஷன் பண்ணுவாரு அப்படிங்கிற ஒரு நிலைமை. நம்மளை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுதான் நம்ம முன்னோர்கள் கூட குறைய சேர்த்து இருந்தாலும் சரி, தப்பு தவறாக அந்த மார்க்கத்தை வந்து சித்தரிச்சிருந்தாலும் சரி, நம்ம கிட்ட பாதுகாக்கப்பட்ட Quran கையில இருக்குது. இந்த Quran அல்லாஹ்வா இன்னா நஹனு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன், இந்த அறிவுரையை நாமே அருளினோம், நாமே இதை பாதுகாப்போம் அப்படின்னு அல்லாஹ் சொல்ற காரணத்தினால Quran பாதுகாக்கப்பட்டு இருக்கும் பொழுது Quran ஐ வச்சுக்கிட்டு நம்ம செயலை வச்சுக்கிட்டு அப்படி கம்பேர் பண்ணி பார்த்தா, ஓ இது சரி, இது தவறு, இது Quran உக்கு ஏற்றதா கண்டுபிடிச்சிட முடியும். அந்த உம்மத்துக்கு அந்த உம்மத்துக்குள்ள வேறுபாடு என்னன்னு சொன்னா, Islam த்தின் பெயரால் ஏதாவது நம்ம மார்க்கத்துல வந்து நுழைஞ்சு இருக்குமே ஆனால் அது நுழைஞ்சது எது, உள்ளது எது, அதை கரெக்டா நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். ஏன் Quran உம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Hadhees களும் கூட பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது. அதன் அடிப்படையில நம்ம ஆய்வு செய்து கண்டுபிடித்துக் கொள்ள முடியும். இந்த அளவு போல எல்லா நேரத்திலையும் நம்ம மனசுல இருத்தி கொண்டோமே ஆனால் எத்தனை ஆண்டுகள் ஊறி போன ஒரு பழக்கமா இருந்தாலும் தூக்கி நம்ம போட்டுருவோம். எப்போ தூக்கி போடுவோம்? நம்ம பின்பற்றுவதில் சரியானதும் இருக்கலாம், தவறானதும் இருக்கலாம். நம்ம பின்பற்றுவது Quran Hadhees ஆதாரத்தோட உள்ளதும் இருக்கலாம், ஆதாரம் இல்லாமல் நம்ம அப்பன் பாட்டன்மார்கள் அவங்களா சொல்லி தந்ததும் இருக்கலாம், சேர்த்ததும் இருக்கலாம். அப்படிங்கிற ஒரு பேசிக்க மனசுல ஆழமா வச்சு இருந்தோம்னு சொன்னா எவ்வளவு காலம் நம்மள்ட்ட ஊறி போன ஒரு பழக்கமா இருந்தாலும் இந்த தவறாகவும் இருக்கலாம், நம்ம ஏற்கனவே ஒத்துக்கிட்டு இருக்கிற காரணத்தினால ஆதாரத்தை காரணம் மாத்திக்கிறோம். அப்ப நம்ம இந்த அறிவுரை உங்களுக்கு பயன் தர வேண்டுமானால் இந்த அடிப்படையில் உங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது. எந்த அடிப்படை? நம்ம செய்யறதெல்லாம் சரியா தான் இருக்கும் அப்படிங்கிறதுல நீங்க உறுதியா இருந்தீர்களே ஆனால் எவ்வளவு ஆயத்துகள் அள்ளி போட்டாலும் சரி, எவ்வளவு Hadhees களை போட்டாலும் சரி, அதெல்லாம் நிச்சயமா பயன் தராது. எப்ப பயன் தரேன்? யதார்த்தத்தை ஒத்துக்கிறணும். மாறுமா மாறாதா, மாறி இருக்குதா இல்லையா, 72 கூட்டம் நம்ம இருக்கிறோமா இல்லையா, பல முரண்பட்ட நிலையில் நம்ம வணக்க வழிபாடு அமைஞ்சிருக்கா இல்லையா, அனைத்தும் எப்படி சரியா இருக்கு? ஒருத்தர் ஹலாலுங்கிற, ஒருத்தர் ஹராம்ங்கிற ரெண்டுமா சரியா இருக்கு, ஒருத்தர் கடமைங்கிற ஒருத்தர் கடமை இல்லைங்கிற ரெண்டுமா சரியா இருக்கு அப்படிங்கிற ஒரு யதார்த்தமா நம்ம பார்த்தாலும் இதுல என்னமோ நிறைய மனிதனுடைய கைவரிசை இருக்குது, மனிதனுடைய கருத்துக்கள் கலந்திருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு பளிச்சுன்னு தெரிகிறது. இந்த தெரிகிற உண்மையை நம்ம மனசுல ஒத்துக்கொள்ள வேண்டும். ஒத்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில நம்ம பங்கெடுத்தோம் என்று சொன்னா நம்ம செய்யறதுல சரியானது அப்படி தொடருவோம், தவறானது விட்டுருவோம். இப்ப உதாரணமா வந்து 5 வேளை தொழுகைன்னு நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. அது முன்னோர் சொன்னாருன்னு மறுக்கவா செய்யறோம்? இல்லை. ஏன் 5 வேளை தொழுகைன்னு முன்னோரும் சொன்னாங்க, அது Quran Hadhees ல ஆதாரம் இருக்கிறது. தொழுகைக்கு பாங்கு சொல்றாங்க, முன்னோர் பாங்கு சொன்னாங்க, அது மாத்திரம் நம்ம சொல்றோம், சொல்ல மாட்டோம். ஏன்? அது முன்னோரும் சொன்னாங்க, அது Quran Hadhees ல இருக்குது. அது கத்தம் பாத்தியா 3ஆம் பாத்தியா 7ஆம் பாத்தியா ஓதுங்கிறாங்க. இது முன்னோர் சொன்னாங்க, ஆனா Quran Hadhees ல இல்லை, விட்டுருவோம். முன்னோர் சொன்னதுல வந்து அதிகமான விஷயங்கள் கரெக்டானதா இருந்தா கூட கரெக்டாக இல்லாம தப்பானதும் கலந்திருக்கிறது. இந்த ஒரு அடிப்படையை உங்களுடைய மனசுல இருத்தி கொண்டு உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். இன்ஷா அல்லாஹ் அது பதில்.
ரஹ்மான் ரஹீம் கருணையாளன் அப்படின்றது வந்து அவனே சொல்றான். அவனுடைய மதத்தை நாடி மற்ற ரெண்டு சுல்தானும் இஞ்சிலும் தௌராத்தும் அதை பின்பற்றினா
சரி, இது ஒரு நல்ல ஒரு அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அப்ப தௌராத் இஞ்சில் என்ற வேதங்களும் அல்லாஹ்தான் தந்திருக்கும் பொழுது அந்த தௌராத் இஞ்சிலை பின்பற்றுபவர்களுக்கு நரகம் என்று சொல்வது ஏன்? அதுவும் அல்லாஹ் தானே தந்தான் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு கேள்வி. ஆனா இதை ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும். ஒரு சட்ட புஸ்தகத்தை ஒரு நாட்டுல வந்து ஒரு சட்டத்தை இயற்றுறாங்க. இயற்றி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இது வந்து ஒரு 10 வருஷ காலத்துக்கு இந்த சட்டம் அமுல்ல இருக்கும்னு சொல்றாங்க. 10 வருஷ காலத்துக்கு பிறகு அந்த சட்டத்தை அமுல்படுத்த முடியுமா? முடியாது. எந்த ஒரு சட்டத்துக்கு வந்து கால நிர்ணயம் போட்டு நம்ம சொன்னோமோ அந்த காலகட்டத்தில் பின்பற்றினால்தான் அதை வந்து ஏத்துக்குவாங்க. அந்த 10 வருஷம் முடிஞ்சு போயிருச்சுன்னு வைங்க, பழைய புஸ்தகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இதுவும் நீங்க தானே அந்த சட்டத்தை போட்டீங்க, அதன்படிதான் நான் நடக்கிறேன் அப்படின்னு சொன்னா உலகத்துல யாராவது ஒத்துக்குருவாங்களா? உலகத்து நடைமுறையிலேயே ஒரு நாட்டை எடுத்துக்கிறோம், ஒரு சங்கத்தை எடுத்துக்கிறோம், ஒரு பள்ளிக்கூடத்தை எடுத்துக்கிறோம். அதுல என்ன செய்யறாங்க, ஒரு 10 வருஷ காலத்துக்கு இந்த மாதிரி நீங்க நடந்து கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. 10 வருஷம் முடிஞ்சிருச்சுன்னா அது மாதிரி நடக்கக்கூடாது. ஏன்? எப்ப பார்த்தாலும் நடந்துக்கிறலாம்னு நம்ம சட்டம் கொடுக்கல. 10 வருஷம் நடக்கலாம், 20 வருஷம் நடக்கலாம் அப்படின்னு ஒரு டைம் போட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் எப்ப அந்த டைம் முடிந்து விட்டதோ உடனே அந்த சட்டம் காலாவதி ஆயிரும். அந்த சட்டத்தை நாமளே போட்டிருந்தாலும் சரிதான், ஒரு அரசாங்கமே போட்டிருந்தாலும் சரிதான். ஏன் போடும் போதே அதுக்கு வந்து ஒரு டைம் லிமிட் பண்ணி போடுறோம். அதே மாதிரிதான் தௌராத்துங்கிற வேதத்தை அல்லாஹ் கொடுத்தானே, இத காலாகாலத்துக்கும் கியாம நாள் வரைக்கும் நீங்க வந்து அதை பின்பற்றீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கொடுத்திருந்தால் இப்ப தௌராத்தை பின்பற்றுபவர்களை நம்ம தண்டிக்க கூடாது. ஆனா அல்லாஹ் தௌராத்தை கொடுக்கும்போது என்ன செய்யறான், ஒருத்தர் வருவாரு, இறுதிய தூதர் ஒருத்தர் வருவாரு, அவர் வந்துட்டாருன்னா அதைத்தான் நீங்க பின்பற்றணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தௌராத்துக்காகட்டும் இஞ்சியிலாகட்டும் இன்ன பிற வேதங்களாகட்டும் அதுக்கெல்லாம் ஒரு எல்லை வகுத்தாச்சு. அது எது வரைக்கும் செல்லும்னு வச்சுட்டோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்ற வரைக்கும் தான் இதை பின்பற்றணும் அப்படின்னு ஒரு லிமிட் போட்டிருக்கும் பொழுது அவங்க வந்த பிறகு அதை பின் அல்லாவே தந்திருந்தாலும் அல்லாஹ் வந்து எப்படி தந்தான்னு பார்க்கணும். தௌராத்தை அல்லாஹ் தந்தான், எப்படி தந்தான்? இது வரைக்கும் தான் நீங்க பின்பற்றணும்னு சொல்லி தந்தான். இஞ்சில அல்லாஹ் தான் தந்தான், எது வரைக்கும் பின்பற்றணும்? இவ்வளவு காலம் வரைக்கும் தான் நீங்க பின்பற்றணும். அதான் முகமது என்ற என்னுடைய இறுதி தூதர் வர்ற வரைக்கும் தான் நீங்க இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி இருக்கும் பொழுது இப்ப வந்து நாங்க தௌராத்தை பின்பற்றுவோம் என்று சொன்னால் இதை வந்து மனிதனை ஏற்றுக்கொள்ள மாட்டான். நாமளே ஒரு சட்டம் போட்டு ஒரு வாரத்துக்கு இந்த மாதிரி ஒரு சட்டம், ஒரு மாசத்துக்கு இந்த மாதிரி சட்டம் என்று நம்ம ஒரு அமுல்படுத்தி இருக்கும் பொழுது அதை வந்து அந்த டைம் முடிஞ்ச பிறகு ஒருத்தர் வந்து அதை காரணம் காட்டினாருன்னு சொன்னா அதை ஏத்துக்கிற மாட்டாங்க. இப்ப நம்ம நாட்டுல இப்ப உதாரணமா இந்தியாவுல தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஒரு காலத்துல வந்து மதுபானங்களுக்கு தடை செய்யப்பட்டிருந்தது. இப்ப வந்து மதுபானங்கள் அரசாங்கமே விற்கிறான். இப்ப நாளைக்கு வந்து அரசாங்கமே தடை செய்யறான்னு வச்சுக்கிருவோம். இப்ப இங்க மதுபானங்கள் விற்பனை ஆகுது. இப்ப தமிழ்நாட்டுல உள்ள எங்க நாட்டுல உள்ள அரசாங்கம் வந்து இன்று முதல் மதுபானம் தடுக்கப்படுதுன்னு சொல்லும் பொழுது மதுபானம் அனுமதிக்கப்படுதுன்னு சொல்லி ஒரு சட்டம் இருந்துச்சு, அதுவும் ரெக்கார்ட்ல இருக்கத்தான் செய்யும், அரசாங்கத்தினுடைய சட்ட புஸ்தகத்துல இருக்கும். ஒருத்தன் அதை கொண்டே காட்டி நீ தானே குடிக்கலாம்னு சொன்ன, நீ தானே சாராயம் விற்கலான்னு சொன்ன, அதுக்கு தான் விற்கிறேன்னு சொன்னா கவர்மெண்ட் என்ன பதில் சொல்லுவான்? அட நான் தானே சொன்னேன், நான் எப்படி சொன்னேன், மறு சட்டம் வர்ற வரைக்கும் தான் செல்லும்னு சொன்னா இல்லையா, மறு சட்டம் வந்துருச்சுல, இப்ப எப்படி நீ அதை செய்யலாம்னு கேட்பானா இல்லையா? இது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம். இது வந்து ரொம்ப பாரதூரமா ஒரு குழப்புற விஷயம்லாம் கிடையாது. அதே நேரத்துல வந்து இந்த தௌராத் இஞ்சிலை பின்பற்றாங்க இல்லையா அவங்க, இது ஒரு மேட்ரு. இரண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த தௌராத் இஞ்சிலை பின்பற்றக்கூடியவங்க வந்து அதை ஒரிஜினல் வடிவத்துல பாதுகாத்து வச்சிருக்கிறாங்களா? பாதுகாத்து வைக்கல. அது ரெண்டாவது கவனிக்க வேண்டிய விஷயம். தௌராத் என்ற எதை அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ அது தௌராத்தா? இஞ்சில் என்று எதை இப்ப வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ அது முதல் இருந்தா முழு வடிவத்துல இருந்தா கூட செல்லாது. இப்ப ஒரு ரூபா நோட்டு ஒரு நாட்டுல அடிக்கிறான், செல்லாதுன்னு அறிவிச்சுட்டான். செல்லாதுன்னு அறிவிச்சுட்டா அந்த நாடு அடிச்சாலும் அந்த நாடு செல்லாதுதான். அது ரூபா நோட்டு அறிவிச்சு இன்று முதல் 1000 ரூபா நோட்டு செல்லாதுன்ட்டான்னா நீ தானே அடிச்சு வெளியிட்டேன்னு கேட்கக்கூடாது. நான் தான் வெளியிட்டேன், இப்ப செல்லாதுங்கிறேன். எவன் வெளியிட்டானோ அவனுக்கு செல்லாதுன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு, உரிமை இருக்கிறது. அந்த அடிப்படையில இப்ப தௌராத் இஞ்சில் இருந்தா கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தோட முடிஞ்சு போச்சு. ஒரு பேச்சுக்கு அவங்க வந்து செல்லும்னு வச்சு கொண்டால் கூட இப்ப இவங்கள்ட்ட இருக்கிற தௌராத்தா, இப்ப இவங்கள்ட்ட இருக்கிற இஞ்சிலா? இஞ்சில்னா என்ன? அல்லாஹ் வந்து ஈசா நபிக்கு